நாட்டின் கல்வி மற்றும் பொருளாதார துறையில் இந்திய மாணவர்களை முன்னேற்ற வேண்டும் என்ற நற்சிந்தனையில் தொடர்ந்து பல உதவிகளையும் நிகழ்ச்சிகளையும் வழங்கி வருகின்றது கியூமிக் எனப்படும் மலாயா பல்கலைக்கழக பட்டதாரிகள் நடவடிக்கை குழு. அந்த வரிசையில் மலாயா பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பயிலும் இந்திய மாணவர்களின் நிதி சுமையை குறைக்கும் முயற்சியாக CEF எனப்படும் கியூமிக் கல்வி நிதி உதவியை நேற்று அக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியது. நாடு தழுவிய நிலையில் உள்ள பட்டதாரிகள் இடையே நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் வகையில் சிலாங்கூர் செராஸில் நடத்தப்பட்ட ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் இந்நிதி குறித்து அறிவிக்கப்பட்டது. பட்டதாரிகளை உருவாக்கும் நோக்கில் அரசாங்க கல்விக்கூடங்களே எங்கள் முதல் தேர்வு, ஏழை மாணவர்களுக்கு மடிக்கணினி அன்பளிப்பு, ரோட் டு SPM பட்டறை போன்ற பல திட்டங்களை கியூமிக் முன்னெடுத்து வருகின்றது. இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்த உதவிய பட்டதாரிகளின் சேவையை அங்கீகரிக்கும் விதமாகவும் இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாக கியூமிக் கழகத்தின் பொருளாளர் ரவி ரத்தினம் குறிப்பிட்டார்.
இந்த குமிக் இயக்கத்தோட முக்கியமான கொள்கையான அரசாங்க உயர்கல்வி கூடங்களே எங்கள் முதல் தேர்வுக்கு உழைத்தவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவும், அப்புறம் இந்த நாட்டில் சமுதாயத்துக்காக வேலை செஞ்சு அரும்பாடுபட்டவங்க அவங்கள பெருமைப்படுத்துறதுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு விருந்துடன் கூடிய கலை நிகழ்ச்சியாகும்.
CEF தொடங்குவதற்கான முன்னெடுப்பு கடந்த 22 ஆண்டுகளுக்கு முன்னரே தொடங்கப்பட்ட நிலையில் அது தற்போதுதான் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிதி தொடங்கப்பட்ட 10 நாட்களிலேயே 1,54,722 ரிங்கிட் வரை அக்குழுவைச் சேர்ந்த முதன்மை உறுப்பினர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கியமான நபர்களிடமிருந்து மட்டும் திரட்டப்பட்டுள்ளது.
அதாவது கியூமிக் எடுகேஷன் ஃபண்ட், பட்டதாரிகளுக்கு வந்து பட்டதாரிகளுக்காக, அதாவது ஃப்ரம் கிராஜுவேட்ஸ் ஃபார் கிராஜுவேட் எனும் கோட்பாட்டில் வந்து நாங்கள் பிளெஜ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கு வந்து இங்கு இருக்கும் பட்டதாரிகள், இளம் பட்டதாரிகள், இதுக்கு முன்பு பட்டம் பெற்றவர்கள் அனைவரும் சேர்த்து ஏறத்தாழ 152,000 ரிங்கிட் வந்து பிளெஜ் பண்ணியிருக்காங்க.
இதனிடையே படித்து முடித்த பட்டதாரிகள் இனிவரும் மாணவர்களுக்கு முன்னோடியாக இருந்து செயலாற்றுவதோடு அவர்களின் சிறந்த தேர்ச்சிக்கு பங்காற்ற முன்வர வேண்டும் என்று இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிலர் Bernama செய்திகளிடம் பகிர்ந்து கொண்டனர்.
ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறமும் சரி, இப்போ இருக்கிற மாணவர்களும் சரி, அந்த செயல் திட்டத்தில் இறங்கி தொடர்ந்து கியூமிக்கோட சேர்த்து பல கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸும் சரி, பல என்ஜிஓஸோட சேர்த்து இணைஞ்சு ஒரு ஈவெண்ட் நிகழ்ச்சினா அது இதுதான் இருக்கும். ஸோ அதனோட சேர்த்து முக்கிய காரணம் ஒரு தமிழ் பேரில் இருக்கிற மாணவர்கள் இப்பொழுது கியூமிக்கில் இருக்கிற ஆட்களாக இருக்காங்க.
25 ஆண்டு காலமாக படிவம் 6 வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய வந்து நெகிரி செம்பிலான், மலாக்கா, அப்புறம் சிலாங்கூர், கோலாலம்பூர், பஹாங்கில் உள்ள மாணவர்கள்லாம் அங்கே படிக்கிறாங்க. ஏறக்குறைய 4000 மாணவர்கள் அரசாங்க பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருக்காங்க கடந்த 25 வருட காலங்களில். இன்றைக்கு வந்து அவங்களாம் அரசாங்கத்தில் பெரிய பெரிய நல்ல பதவிகளில் இருக்கிறாங்க.
நமக்காக இணைந்தோம் என்ற கருப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்ச்சியில் நாடு தழுவிய நிலையில் அனைத்து பட்டதாரிகளும் இணைந்து வருங்கால பட்டதாரிகளின் கல்வி வளர்ச்சிக்கு பங்காற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது.